அன்பு கொடி சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கம். வாங்க, இன்னைக்கு என்ன தகவல்னு பார்க்கலாம். அதாவது தமிழகத்தோட தென்பகுதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் ரொம்பவே புகழ் வாய்ந்த ஒரு தெய்வம் தான் யாருன்னா அய்யா வைகுண்டர். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த அய்யா வைகுண்டர் யார்? முதல்ல இவர் யார்? மனுஷனா, கடவுளா, இல்லை சித்தரா, இல்லை இறையருள் பெற்ற இறையோ இறைவனோட புகழை பரப்ப வந்த ஒரு முனிவரா இப்படின்னு நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஐயா வைகுண்டரை பற்றி எங்களுக்கு தெரியாது, யாராவது தெளிவாக சொல்லுங்கள் தெளிவாக சொல்லுங்கன்னு நிறைய கமெண்ட்ஸில் நானும் படிச்சிருக்கிறேன். நாங்களும் ஐயா வழி தான், எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம்தான். அதான் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி, அதாவது என்னுடைய சிற்றறிவுக்கு ஐயா ஐயா பற்றி என்ன தெரியுமோ அதை வந்து இனி தினமும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு ஆதரவு தாங்க. இன்றைக்கி அய்யா வைகுண்டர், ஐயா வைகுண்டர்னா யார் அதை முதல்ல சொல்லிக்கிறேன். அய்யா வைகுண்டர் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண மனுஷன் கிடையாது. அவர் இறைவன், பரம்பொருள், பரம்பொருளுக்கும் மேலானவர். அதாவது எல்லாருக்குமே தெரியும், இந்துவாக பிறந்தால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து மும்மூர்த்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு மூணு கடவுள் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த மூணு கடவுளை அந்த மூணு கடவுளும் ஒன்றா சேர்ந்து இந்த கலியுகத்தில் ஒரே அவதாரமாக வந்திருக்காங்க. அந்த அவதாரம் தான் யாருன்னா அய்யா வைகுண்டர். அதாவது இதுக்கு என்ன ஒரு அர்த்தம் என்னென்னா, மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா கலியுகத்தில் வரக்கூடிய அவதாரத்துக்கு ஒரு பேர் வச்சிருப்பார். அந்த பேர் வந்து என்னென்னா கல்கி. கல்கி அப்படின்னா என்னென்னா மாயை, மாய மாய உருவம். அதாவது கலியுகத்தில் நான் மாய உருவம் எடுத்து வருவேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார். அந்த மாய உருவம் தான் அய்யா வைகுண்டர். இந்த வீடியோவை முதல்ல கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரும், அது எப்படி கிருஷ்ணர் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து அவதாரம் பண்ணினார் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக கல்கி அவதாரம் தான் அய்யா வைகுண்டர் அப்படிங்கிறதுக்கு நான் ப்ரூஃப் கூட காட்டுறேன். டெய்லி என்னோடய வீடியோ இதே டைமுக்கு வரும். ஆர்வம் உள்ளவங்க பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அய்யா வைகுண்டர் யாருன்னு சீக்கிரமே தெரிஞ்சிரும். நம்பி பிடித்திடுங்கோ எங்கள் ஐயா. சிவ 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 சிவா, அரகர அரகரா. நன்றி, நாளை சந்திக்கலாம்.